வணக்கம். இந்த பதிவில் பூண்டு அதிகளவு சாப்பிடுவதால் ஏற்படும் சில பக்க விளைவுகளை பற்றி தெரிந்து கொள்வோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு எப்பயுமே நோட்டிஃபிகேஷனாக வரும். பூண்டு நம்ம பல உணவுகளில் பயன்படுத்துவோம். பல ஆரோக்கிய நன்மைகளும் இதில் இருக்குது. இதை அதிகளவு பயன்படுத்தினா சில பிரச்சனைகளும் ஏற்படும். இந்திய சமையலில் பூண்டு ஒரு பொதுவான மூலப்பொருள் ஆகும். இது சளி மற்றும் புறநோய் சிகிச்சை உட்பட பல ஆரோக்கிய நன்மைகளை கொண்டுள்ளது. பூண்டு உங்கள் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை பலப்படுத்தும், உயர் இரத்த அழுத்த மற்றும் கொழுப்பை அளவை குறைக்கும். பூண்டு அதிகளவு பயன்படுத்துவதால் வாய் துர்நாற்றத்தை அது ஏற்படுத்தும். மேலும் வயிறு உப்பசம், வாயு மற்றும் வயிற்றுப்போக்கு போன்ற செரிமான பிரச்சனைகள் ஏற்படும். பூண்டில் கார்போஹைட்ரேட் இருக்குது. இது ஒரு சிலருக்கு ஜீரணிக்க கடினமாக இருக்கும். பூண்டை நேரடியாக சருமத்தில் தடவினா எரிச்சல் மற்றும் சிவந்து போதல் ஏற்படும். ஏனெனில் பூண்டில் சருமத்தில் கடுமையான கந்தக கலவைகள் உள்ளது. இரத்தப்போக்கு கோளாறுகள் உள்ளவங்க அல்லது இரத்தத்தை மெலிக்கும் மருந்துகள் உட்கொள்பவர்களுக்கு பூண்டு குறிப்பாக ஆபத்தானதாகும். சிலருக்கு பூண்டு ஒவ்வாமையாக இருக்கலாம். இது சொறி, வீக்கம், சுவாசித்தலில் பிரச்சனை போன்ற அறிகுறிகள் ஏற்படுத்தும். பூண்டை உட்கொண்ட பிறகு இந்த அறிகுறிகள் நீங்கள் சந்தித்தால் உடனடியாக மருத்துவரை அணுக வேண்டும். கர்ப்பம் மற்றும் பாலூட்டும் போது பூண்டு பொதுவாக பாதுகாப்பானது. இருப்பினும் பூண்டை அதிகமாக உட்கொள்வது செரிமான பிரச்சனைகளை ஏற்படுத்தும். பாலூட்டும் தாய்மார்கள் பால் உற்பத்தியை குறைக்கும். உணவில் ஒரு பகுதியாக சிறிய அளவில் பூண்டு சாப்பிடுவது போதாது. ஆனால் சில வகை மருந்துகள் எடுத்துக்கொண்டால் சிறிது பூண்டை குறைப்பது நல்லது. பூண்டை அதிகளவில் எடுத்துக்கொள்வது இரத்தப்போக்கு அபாயத்தை ஏற்படுத்தும். அதிகமாக பூண்டு சாப்பிடுவதால் சருமத்தில் அரிப்பு மற்றும் தடிப்பு உண்டாகலாம். சிலர் பச்சையாகவே பூண்டு சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி பச்சையாக பூண்டு சாப்பிடுவதால் தலைவலி ஆனது ஏற்படும். இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.